Germany இஸ்கிரீச்சனை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா கான்வென்ட்ரியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆர்மீகன் லிங்கேஸ்வரன் அவர்கள் 1/4/2025 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற லிங்கேஸ்வரன் தட்சாயினி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சுரலிங்கம் ராஜேஸ்வரி, காலம் சென்ற குலசேகரம் பராசக்தி, ஹேதாரலிங்கம் மங்கையர்க்கரசி, காலம் சென்ற மகாலிங்கம் பிரேமலதா ஆகியோரது பாசமிகு பேரனும், அபிநயா, ஆனியா, இரேனி, ஜிபிலா ஆகியோரின் ஆருயிர் சகோதரரும், பிரதீபன் அவர்களின் அன்பு மைத்துனரும், லியானா, ரயான் ஆகியோரது ஆசை மாமாவும், லிங்கேஸ்வரி ரவீந்திரன், தவக்குமார் கௌரி, கிருபா சுதா, சந்திரன் சுபா, வாணி சிவா, நாகரூபன் கலையரசி, ரமேசன் சுகந்தி ஆகியோரது பாசமிகு மருமகனும், லிங்கராசா ஜெகந்தினி, லிங்கன் யாமினி, உதயன் துசி, ரத்னகுமார் கமலினி, சுபா யாதவன், ராஜன் ரஞ்சனா ஆகியோரது அன்பு பெறாமகனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.